அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வாடகையை கூட்டி கேட்டால் எவ்வளோ வேணாலும் கொடுக்க ரெடியாக இருக்கேன் அப்படிங்கிறான். ஆனால் கம்மியாக கேட்கணுன்னு கண்டிஷனையும் போட்டுட்டானே. ம் நாம் யோசித்து வச்சிருக்கிறதே கம்மி தான். இதுக்கு மேலே எப்படி கம்மியாக கேட்குறது? ம் நாம் எவ்வளோ கேட்கணும்னு முடிவு பண்ணணுமோ அதையே கேட்டுற வேண்டியது தான். ஏப்பா, வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்ட, வாடகையை கொஞ்சம் கூட்டி கொடுப்பா. கொஞ்சம்னா எவ்வளவு? நீ இப்போ எவ்வளோப்பா கொடுக்குற? ஏன் மாதம் மாதம் கை நீட்டி வாங்குற உனக்கு தெரியாதா? ஆயிரம் ரூபாய் கூட்டி கேட்கலாம். ஆயிரம்னு வெளிப்படையாக சொன்னால் பயந்துட்டுவான். அதனால் நம்ம பாணியிலேயே கேட்கலாம். ஏப்பா, வாடகை ஏற்றி பல வருஷம் ஆச்சு. அதனால் இப்போ கொடுக்குற வாடகையோடு சேர்த்து ஒரு ஒரு ரூபாய் சேர்த்து கொடு. ஒத்த ரூபாயை கூட்டி கேட்கறதுக்காகத்தான் பத்தொம்போது படிக்கட்டு ஏறி மேலே வந்தியா? வழக்கமாக மூவாயிரம் ரூபாய் வாடகை கொடுக்குறேன். ஒரு ரூபாய் சேர்த்து மூவாயிரத்தி ஒரு ரூபாயா கொடுத்துட்றேன், போதுமா? என்னது ஒத்த ரூபாயா? மறுபடியும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டானே ஐயா. ஏப்பா, நான் கேட்டது வெறும் ஒரு ரூபாய் இல்லை, ஆயிரம் ரூபாய். என்னால் வருஷ வாடகையெல்லாம் தர முடியாது. என்னது வருஷ வாடகையா? ஏப்பா, நான் கேட்டது மாத வாடகை தான்பா. பல வருஷமாக வாடகையே ஏற்றலை, அதான் மொத்தமாக கொஞ்சமாக ஏற்றிருக்கேன். மொத்தமாக கொஞ்சமாக அதெல்லாம் எனக்கு தெரியாது. நியாயமாக நீ கேட்ட அந்த ஒத்த ரூபாயை சேர்த்து நான் கொடுத்துட்றேன். வேண்டான்னா விட்டுடு. சும்மா குடியிருக்க கூடாதேன்னு மாதம் ஒரு அமௌண்ட் கொடுத்தா கூட்டியா கேட்குற? அப்போ வாடகையை கூட்டி தரமாட்டேன். தரமாட்டேன். இதுதான் உன் முடிவா? அதான் போன தடவையே என்னோட முடிவை சொல்லிட்டேனே. அது போன தடவை. ஆமாம், இந்த தடவையும் அதே முடிவு தான். என் கல்யாணி எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. நான் கிளம்புறேன், வரட்டுமா? போன தடவை வீட்டை காலி பண்ண முடியாதுன்னு சொன்னான். இந்த தடவை வாடகையை கூட்டி கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். இவன் சரிப்பட்டு வரமாட்டான். விட்டா வீட்டையே சொந்தம் கொண்டாடிடுவான். ஆமாம், உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு கிளப்புறேன்னு பாரு. நான் வைக்கிற வீட்டில் துண்டை காணோம் துணியை காணோம்னு நீ திரிச்சு ஓடணும். ஆமாம், வர வர எல்லாருக்கும் ஹவுஸ் ஓனர்ன்ற பயமே இல்லாமல் போயிடுச்சு. ஆமாம், ஏதோ நாலு காசு வருமேன்னு வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டா இவனுங்க குடியிருந்துட்டு நம்மளையே வச்சு செய்கிறானுங்களே ஐயா. இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும்.
அட என்னது இது, மாமா எப்போ பார்த்தாலும் சோகத்தோடய உக்காந்துருக்கிறாரு. ஏன் மாமா, வாடகையை கூட்டி கேட்டிங்களா? அந்த தம்பி என்ன சொன்னிச்சு? ஆயிரம் ரூபாய் கூட்டி கொடுன்னு கேட்டா பயந்துடுவான்னு நினச்சி பெரிய மனுஷன் பாணியில் ஒரு ரூபாய் சேர்த்து கொடுன்னு சொன்னேன். அவன் என்னடானா அதை ஒத்த ரூபாய் நினச்சிக்கிட்டு ஒரே ஒரு ரூபாய் வாடகை ஏற்றி தரேன்னு சொல்லிட்டு போயிட்டான்.